எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல சுகாசனமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சிவபெருமான் கயிலை மலையில அமர்ந்திருக்காரு. ஹரஹர சிவா ஹரஹர சிவா அப்படின்னு பிரம்மன் முதலிய தேவர்களும் எம்பெருமான துதித்து பாடிட்டு இருக்காங்க. இசைவாணர்கள் எல்லாம் இன்னிசை கீதங்களை எழுப்பிய வண்ணம் இருக்காங்க. இறைவனோட அம்பிகையும் உடன் வீற்றிருக்காங்க. இந்த அற்புத காட்சியினை கண்ட அனைவரும் பேர ஆனந்தத்துல திளைத்து கொண்டிருக்காங்க. அப்போ அம்பிகை ஐயனிடம் பேச முற்படுறாங்க. அம்பிகையின் திருக்குறிப்பை அறிஞ்ச சிவபெருமான் ஏதேனும் இருந்தால் கேட்கலாம் அப்படின்னு திருவாய் மலர்ந்தருள்றாரு. ஐயனே, தாங்கள் ஏற்கனவே வழங்கியுள்ள வேதாகம பொருட்களின் விளக்கத்தை நான் அறிய விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்பிகை இதை கேட்டதும் சிவபெருமான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். வேத ஆகம பொருட்களின் விளக்கத்தை சொல்றதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அவர் மிக உயர்ந்த ஆசனத்துல அமர்றார். அம்பிகையும் அவர் அருகில் அமர்றாங்க. இந்த திருக்கோலத்துல அவர் அம்பிகை கேட்ட வேதாகம பொருட்களின் விளக்கத்தை எல்லாம் கூறி அருள்றாரு. அம்பிகை கேட்ட விஷயம் மிக மிக உயர்ந்த விஷயம்ங்கிறதுனால அவர் சுகாசனத்தில் உட்கார்ந்து அதை பத்தி விளக்குனதுனால sugasanamoorthi அப்படின்னு பெயர் வருது. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தொண்டையில புற்றுநோய் வந்துருச்சு. அதனால அவருக்கு அதிகமா பேசக்கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அவரோட சீடர்கள் அவரை அதிகமா பேசக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறாங்க. ஆனா அவரு அவரோட உடலை பத்தியோ அவரை பற்றி இருக்கும் நோயை பத்தியோ கொஞ்சம் கூட பொருள்படுத்தாம தன்னை தேடி வந்தவங்க கிட்ட எல்லாம் அவருக்கு தெரிஞ்ச ஆன்மீக விஷயங்களை வாரி வாரி வழங்கியபடி இருக்கார். உடலானது அழியக்கூடியது, ஆனா ஆன்மீக தத்துவங்கள் என்றுமே அழியாதது, அழிக்கவும் முடியாது. இத கருத்தில் கொண்டே பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னை தேடி வந்தவங்க கிட்ட எல்லாம் உற்சாகமா பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி அவரோட சீடரான விவேகானந்தரும் வேதாந்த தத்துவங்களை விடிய விடிய பேசுவதற்கு கூட நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அவரோட சீடர்கள் கிட்ட சொல்லுவாராம். அது மட்டும் இல்லாம எனக்கு முக்தியே வேண்டாம், நான் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக நூறாயிரம் முறை பிறக்கவும் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். தான் மட்டும் கரையேறக்கூடாது, ஒரே ஒரு மனிதனை கரையேற்றுவதற்காக நூறாயிரம் முறை பிறக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஒரு பரந்த மனசு வேணும்.
உலகத்து உயிர்களுக்கெல்லாம் தந்தையாக விளங்கக்கூடிய சிவபெருமானிடம் நாம் நமக்கு தேவையான வரங்களை கேட்கிறோம். செல்வம் வேண்டும், வேலை வேண்டும், நல்ல மனவாழ்க்கை, குழந்தை வரம், பிணிகள் நீங்கணும், வியாபாரம் பெருகணும் அப்படின்னு அவர்கிட்ட நிறைய வரங்கள் கேட்கிறோம். பிறை சூடிய பெருமான் இதையெல்லாம் நமக்கு தருவார். ஆனா நிலையற்ற இத்தகைய பொருட்களை கேட்பதை விட எனக்கு நிலையான மெய்ப்பொருளை உணரணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அவர் தானே மிகுந்த ஆர்வத்தோடு செவிசாய்த்து அவரே அதற்கான வழியையும் காட்டிக்கிட்டே இருப்பார். மெய்ப்பொருளையே குறிக்கோளாக கொண்டு அவரிடம் சரணடைந்தால் அதற்கான நல்வழியை அவரே காட்டுவார். மற்ற வரங்களை தருவதை விட இந்த வரத்தை ரொம்ப ஆர்வத்தோட வழங்குறார். இத நமக்கு உணர்த்துறது தான் இந்த சுகாசனமூர்த்தியின் திருக்கோலம். தேவாரத்துல ஐந்தாம் திருமுறையில திருநாவுக்கரசர் ஒரு பாடல் பாடியிருப்பார். ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உன்னை நானலேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு ஞானத்தால் உன்னை நானும் தொழுவேனே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, சில ஞானிகள் அவங்க ஞானத்தால தொழுவாங்க. ஞானத்தால ஒன்ன நான் தொழும் அளவுக்கு என்கிட்ட ஞானம் இல்லை. ஞானம் கொண்டவர்கள் உன்னை தொழுவதை பார்த்து ஞான வடிவாகிய பொருளே உன்னை நானும் தொழுவேன். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் மெய்ப்பொருளை உணர வேண்டும் என ஞான வடிவாகிய எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.